அதுக்கு அடுத்து வைக்கிறார், ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. இங்கே என்னோட புத்தி வேலை செய்யுது. மாணிக்க வாசகர் வந்தாருன்னா இந்த ஆளை பிச்சு பிடுங்கி எடுத்துடணும் அப்படின்ற எண்ணம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏகன் சொல்லிட்டீர், ஒன்று என்பது பொருள், எல்லாமானவன் ஏகத்துவ கொள்கை. அது என்ன பக்கத்தில் அநேகன்? நீ ஏகன் தான் சொல்லிட்டு போக வேண்டியது தானே. பக்கத்தில் அநேகன் ஒன்று போட்டு ஏன் எங்க பிராணனை வாங்கணும்? அப்போ நான் ஏகன் சொல்லி ஒருத்தனை வணங்குறதா, அநேகன் சொல்லி கண்டவனையும் வணங்குறதா? குழப்பிட்டேனா? அதுக்கு அந்த விளக்கங்களுக்குள்ளே போனால் மணிவாசகர் அப்படி முத்திரை வைக்கிறார். இப்போ பாருங்க, வேண்டாம், இது எடுத்துப்போம். இது என்னது? ஒரு டம்ளர் இல்லையா? அப்படி ஒரு உருவத்தை செஞ்சு வச்ச பிறகு இதுக்கு டம்ளர்னு ஒரு பேர். இது ஒரு சொம்பு, ஒரு குவளை, ஏதோ ஒன்று, அதுக்குன்னு பேர் வச்சாச்சு. இதெல்லாம் கீழே ஊற்றிருங்க. கொஞ்சம் பித்தளை, செம்பு, இரும்பு இதெல்லாம் வச்சு இதையும் துண்டு துண்டாக வெட்டி வச்சு இது என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஸ்டீல், எஃகு. எப்படி? அதானே உண்மை. அங்கே கொண்டு வந்து வைக்கிறாரு மணிவாசக பெருமான், இந்த இடத்துல வைக்கிறார். இதை உருவமாக செஞ்ச பிறகு இது டம்ளரு, இது குவளை, ஒன்று அண்டா, என்னென்னமோ. புரியுதுங்களா? நான் இதுக்கு எழுதினேன், உன்னை தவிர மற்றிங் ஒன்றுமில்லை, உன்னானை பொன்னை தவிர விழா பூசணம் போல், பொன்னை உருவேராக்கி பேருரைத்த வேற்றுமை போல் எம்மையும் அவ்வாறாய் பகுத்துரைத்தோமால். நான் எடுத்து வச்சேன். கையில் இருக்கிறது தங்கம், கொஞ்சம் செம்பு சேர்த்தா பொண்ணு. என்ன தங்கத்தில் ஒன்றும் பண்ண முடியாது, உருக்கி தான் ஊற்றலாம். அதில் பொண்ணு சேர்த்தோம்னா நம்ம நினச்சதெல்லாம் செய்யும். அப்போ அதில் செஞ்ச பிறகு இவங்க போட்டிருக்காங்களே கழுத்தில், இவங்க போட்டிருக்காங்களே, இதுக்கு பேர் செயின், அதுக்கு பேர் என்னமோ ஒரு மாலை, இப்படி ஆளுக்கால ஒரு பேர், வளையல், கம்மல், பொன்னை ஒரு வேறாக்கி எல்லாம் சரிதான். அப்போ அது என்னது? எல்லாத்தையும் போட்டு உருக்கி எடுத்தா என்னது? பவுன். புரியுதுங்களா? நீ என்ன வேணாலும் பண்ணிக்கடா, நீ விநாயகரை வச்சுக்கோ, முருகரை வச்சுக்கோ, முருகர்லேயே பல பேர் வச்சுக்கோ, எப்படியே சிவனை வச்சுக்கோ, பெருமாளை வச்சுக்கோ, யாரை வேணாலும் வச்சுக்கோ, எக்கு எடுங்க எட்டு ஒளி. ஆனால் அது எது தெரியுமா? எல்லாமே அந்த பரம்பொருள்.
அதைத்தான் சொல்றது, ஏகன் என்றால் ஒருவன், அவன் உன் கண்ணுக்கு அநேகனாக தெரிகிறான். எவன் பார்வையில் அந்த மனசு எப்படி ஒன்றுதோ அவன் அதுவாகிறான். பார்த்தீங்களா? நல்லா குண்டா இருக்கிறான்னா அவர் கணபதி. எப்படி? ஆனால் அதனுடைய உட்பொருள் என்ன? மூலத்தில் இருக்கக்கூடிய அந்த கனலை சுவாசத்தின் மூலமாக எழுப்பி மேலெடுத்து செல்லும் பொழுது அது மேலே சரியான முறையில் சென்று அது தொடர்பை ஏற்படுத்தினால் அங்கே இருக்கக்கூடிய தாமரை போன்ற ஒரு மலர் தனக்கு சக்தியை பெற்று விரிவடைந்து தன் தொழிலை செய்யும். அதைத்தான் சொன்னான், சகசிராரம் சொன்னான். பார்த்தீங்களா? அது வந்து செயல்படணும்னா நீ கீழே இருந்து ஒழுங்காக போகணும், கனெக்ஷன் சரியாக இருக்கணும். அதுக்கு என்னென்ன தெரியுமா? Prostate gland. இப்போ நான் வரேன், அனாட்டமிக்கு வரேன். அனாட்டமி, பெத்தாலஜி, பிசியாலஜி அதுக்கு வரேன். இப்போ அனாட்டமி படி முதல்ல இருக்கிறது ப்ராஸ்டேட் கிளாண்டு, அதற்கு அடுத்தது கிட்னி, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இதயம், இதயத்துக்கு அடுத்தது தைராய்டு. அப்படி போகுது பிட்யூட்டரி வரைக்கும். நீங்கள் சரியான முறையில் அதை பயன்படுத்தி இது கொண்டு போக விடமாக கொண்டு போய் ஒவ்வொரு வீட்லேயும் இருந்து நீங்கள் சொந்தம் கொண்டாடி அடுத்த வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்கு அப்படி போனால் பிட்யூட்ரி எல்லா கிளான்ஸுக்கும் சுரப்பிகளுக்கும் பவர் கொடுக்கக்கூடிய சர்க்கியூட் ஸ்டேஷன் பிட்யூட்ரி. அது வரைக்கும் நீங்கள் போயாச்சா, நீங்கள் வந்துட்டு பிஹெச்டி பண்ணுறதுக்கு பட்டம் வாங்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு போஸ்ட் கிராஜுவேட் பண்ணணும். வெறும் பட்டம் மட்டும் வாங்கினா பத்தாது, ஏதாவது ஒரு போஸ்ட் கிராஜுவேட் பண்ணணும். அப்படி பண்ணினால் நீங்கள் எதுக்கு போகலாம்? பிஹெச்டிக்கு போகலாம். பிஹெச்டி பண்ணி அதை தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் வைவா வச்சான். வைவாவில் வந்துட்டு ஒழுங்காக கொடுக்கணும், கேட்குறதுக்கெல்லாம் அதான் தெளிவாக தரணும். தலையெல்லாம் இப்படி தூக்கெல்லாம் கூடாது, அதெல்லாம் கவனிக்கணும். நான்லாம் கைடாகவும் போயிருக்கேன், எக்ஸாமினராகவும் போயிருக்கேன். அதனால் நான் என்னுடைய பார்வை நான் ஏற்கனவே முடிவு பண்ணிவிடுவேன். அந்த முடிவுக்கு இவங்க சரியாக வராங்களான்னு பார்ப்பேன். சரி வரலைன்னாக்கா நான் அதை ஒத்துக்க மாட்டேன். சரியாக இருக்கிறது முதல்ல தெரிஞ்சிடும். நான் அப்பவுமே முடிவு பண்ணி நிம்மதியாக இருப்பேன், பிரச்சனை இல்லை. கடைசியில் ஒரு கட்டம் வரும்போது I declare you became the doctor, கைத்தட்டி கொடுத்துருவோம். அப்போ அதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு தகுதி பெறணும் இல்லையா? இதுக்கு தான் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் நம்ம அதுக்கு வேண்டிய தகுதியை பெற்று மேலே போகணும். அதுக்கு பேர் தான் ஆறுமுக கடவுள்.
பார்த்தீங்களா? இதை மணிவாசக பெருமான் எப்படி வச்சாருன்னு சொன்னால், ந ம சி வ ய, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோன மன்னன், அரசன், குரு எல்லாம் கோ என்கின்ற ஒரு சொல்லுக்குள்ள அடங்கும். ஒரு எழுத்து ஒரு சொல். யாருக்கான்? கழின உலகம், இந்த உலகத்துக்கே பிரபஞ்சத்துக்கே அவன்தான் மன்னனா, இறைவன் மன்னனாம். கோ கழி ஆண்ட அதுதான். அது என்னடான்னு கேட்டால் அதுதான் குரு. அது எதை சொல்லுதுன்னா மணி, குரு மணி தன் தாழ் வாழ்க. அதை நம்ம புரிஞ்சுட்டுட்டோம்னா நம்ம அதுதான். அப்போ அவன்கிட்ட நெருங்குறோம். அதை சொன்னால், சரிகையில் ஈசன் சரவடிவாய் நின்றான், கிரிகையில் மந்திரத்தில் கிட்டி அருகிருந்தான், ஊனமில் யோகம் தன்னில் உள்ளொளிவாயே நின்றான், ஞானமதில் நானாகினான். சரிகை கிரிகை யோகம் ஞானம், இதுதான் அதனுடைய தாற்பயம். இது உலகத்தில் எவனும் சொல்லலை, நம்ம தமிழன் சொன்னான். இங்கேருந்து போனது தானே ஒழிய யாரும் புதுசாக உருவாக்கி கொண்டு வரல. அதனால் நான் சின்ன வயசுலேருந்தே நான் வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு சமயத்தையும் நான் ஏற்றுக்கலை. நான் சமயம் பற்றி பேசக்கூடாதுன்னு இருந்தேன். இது என்னுடைய கொள்கை சம்பந்தப்பட்டதோடு இந்த தலைப்பும் வந்திருக்கிறதுனால அதை நான் சொன்னேன். எந்த சமயத்தையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கே சொல்லாததையா நீ சொன்ன, எங்கால் சொல்லாததையா நீ சொல்ல வந்த, போய் வா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே என்றைக்கும் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதே எடுத்த முடிவு. அதை நான் இன்னைக்கு வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கேன். அது நாத்திகத்துக்கும் அதுக்கும் கொஞ்சம் தொடர்பு இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, ஏகன் அநேகன் சொல்லிட்டோம். இது அத்தனை எங்கேருந்து உருவாச்சு? அந்த மூலத்திலிருந்து தான். அதுதான் அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் சரியில்லைன்னா இவன் முடிஞ்சு. அதுக்கு அடுத்தது கிட்னி, சிறுநீரகம் சரியில்லைன்னா எல்லாம் ஒரே தொடர்புள்ள ஃபேமிலி தான், முடிஞ்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கு அடுத்தது இதயம் சரியில்லைன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரே ஒரு பொருள் தான் தொடங்கின காலத்திலிருந்து அது முடிவு பெறக்கூடிய ஆதியிலிருந்து அந்தம் வரை, முடிவு பெறக்கூடிய காலம் வரை வாட்டர் சர்வீஸோ ஆயில் சர்வீஸோ எந்த சர்வீஸும் பண்ணாமல் அதிலிருந்து அழுக்கு எடுக்காமல் அப்படிலாம் உள்ள ஒரு கருவி என்ன தெரியுமா?
இதயம் அது என்னைக்கு தொடங்குச்சோ, அது கரு உருவானதுமே அடுத்து ஒரு கைனகாலஜிஸ்ட் அடுத்து பார்க்குறது குழந்தை முதல்ல க்ரோத் ஆச்சான்னு பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்து ஹார்ட் பீட்டு சரியாக இருக்குதான்னு பார்ப்பாங்க. இது ரெண்டும் சரியாக இருந்தால் மட்டும்தான் அடுத்ததெல்லாம் அவங்க கண் பார்வைக்கு மனசுக்கும் வரும். இல்லைன்னா இவங்களுக்கு முன்னாடியே அது என்ன பண்ணணுமோ பண்ணிடும். இது யாருடைய நாட்டம்? இறைவன் நாட்டம். அவன் நாடுறான், இதுதான் இவ்வளவுதான். வடை பாயாசத்தோடு சாப்பிட்ணுன்னு போகிறோம். போக்குவரத்து நெரிசலுனால கிட்ட போக முடியலை. கடைசியில் போனால் ரசமும் சாதமும் மோரும் இருந்தது. எப்படிங்க? அங்கே போட்டதோ 64 ஐட்டம், எல்லாத்தையும் திங்கணும்னு போகிறான். அங்கே போனால் ரசமும் மோரும். இவனுக்கு பசி அதிகமாக எடுத்து இனிமேல் வேறு வழியே இல்லை. ஏன்னா ரசம் இருக்கிறதோன்னா அதை கொடுங்க போதும்னா. ஏன்னா இவனுக்கு சிறு குடலும் பெருகுடலும் உள்ளே போட்டு போராட்டம் பண்ணுறது. இப்படித்தான் எல்லாமே எங்கே இருங்கிட்ட எல்லாமே மூலாதாரத்திலிருந்து தான் வருது. அப்போ இவன் எந்த அளவுக்கு அப்போ முதல் முதல் அவனை தெரிஞ்சு அதான் முழு முதற் கடவுள். எப்படிங்க? முழு முதற் கடவுள். இதை ஒவ்வொருத்தரும் இதை அறிவை கொண்டு அறிய வேண்டும். அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு அனுபவம் வந்து விடை தரும். அறிவின் மூலமாகத்தான் இறைவனை அடைய முடியும் சொல்லி நம்மால் ஒருத்தர் சொல்லியிருக்கார். யாருக்காவது தெரியுமா? நம்மள ஒரு சொல்லியிருக்கார். அறிவு உலகத்தில் ஒருத்தன் சொல்லலை, நம்மளவர் சொன்னார். அவர் சொன்னார், கந்துக மதக்கரியை வசமாய் நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்க முதுகின் மேற்கொள்ளலாம், கச்சவி எடுத்தாட்டலாம், வெந்தழலில் ரசம் வைத்து ஐந்து லோகத்தையும் வேதித்து விற்றுண்ணலாம், வேறொருவர் காணாது உலகத்து உலாவலாம், விண்ணவர் ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளமையோடு இருக்கலாம், மற்றொரு சரீரத்துனுள் புகுதலாம், சலமேல் நடக்கலாம், தணல் மேல் இருக்கலாம், தன்னிகரில் சித்து பெறலாம். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இவ்வளவும் பண்ணலாமா? யாரு? ஒரு மனுஷன். ஒரு மனுஷனால இத்தனையும் பண்ண முடியுமா? கடைசியாக கொண்டு வந்து ஒரு சின்ன ஆப்படிக்கிறார், ஒரு ஸ்டீல் ஆணியை வச்சு ஆப்படிக்கிறார். என்னடான்னு கேட்டால், சிந்தையை அடக்கிய சும்மா இருக்கின்ற திறன் அரிது. எவ்வளோ அழகாக சொன்னார் பார்த்தீங்களா? சிந்தையை இவ்வளவும் பண்ணலாமா? ஆனால் அவனால் எது முடியாதான். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறன் அரிது. திறன் அரிதுன்னு தான் சொன்னார்.
அது இல்லவே இல்லைன்னு சொன்னேன். அப்போ சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறனரிது சத்தாகியே என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேசோமயானந்தமேனர். பார்த்தீங்களா? அப்ப இதுக்கு அறிவு வேணும், அதை கொண்டு தான் ஆய்வு பண்ணணும். அதை தேடி தேடி அப்படி போனீங்கன்னா தானாக வரும். ஐயோ ரொம்ப களைச்சுட்டான், அவன் தேடின்னு இருக்கான், உண்மையிலேயே தேடுறான், நம்ம ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கப்படாது அப்படின்னு சொல்லி எதிரில் வந்துடுவான், நம்மளோட இணைய தயாராகிடுவான். இதற்கு முதல்ல எதிடான்னு சொன்னால் இவன் நமக்கு சரியாக உதவி செய்யணும். ஊதுவத்தி கொளுத்துறதுக்கு ஒரு ஸ்டாண்டு கேட்குறீங்கள, இல்லைன்னா ஒரு வாழைப்பழம் கேட்குறீங்கள, அப்படித்தான் அந்த ஊதுவத்தி ஸ்டாண்டுக்கு உள்ள அந்த ஸ்டாண்டு தான் பெருமை. இவன் கணபதி விநாயகர், அந்த வாழைப்பழம் தான் கணபதி விநாயகர். அப்போ முதல்ல நீங்கள் அதை எதையுமே வைக்காமல் படிக்க தீபம் ஏற்றுறது மனசில் இருக்குது. ஏம்மா திரி இருந்தால் தானே தீபம் ஏற்றுவீங்க, இல்லை திரியும் இருக்கு. எப்படிங்க திரியும் இருக்கு, அது ஏற்றுறதுக்கு கொஞ்சம் நெருப்பு இருந்தால் தானே. அதுதான் மூலக்கணபதி. எப்படிங்க அந்த நெருப்பை சொல்கிறார். அது மூலத்திலிருந்து அதை எடுத்து பக்குவமாக சுவாசத்தின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் மேலிடத்துல வைக்கணும். ஐயா பாடுறாரு, வள்ளல் பெருமான் பாடுறார். அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்கள்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை எம்பிடல் வேண்டும், செப்பாதமே நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். சயின்ஸ் இந்த இடத்துல அறிவியல் வருது. செப்பாத மேநிலை மேல் சுத்த சிவமார்க்கம். அது என்ன குளிச்சுட்டு இது அபிஷேகம்லாம் பண்ணி கொண்டு வந்து நிறுத்துகிற சிவபெருமானா? அது சிலை, இது அது இல்லை. இது ரொம்ப தெளிவான விஷயம். செப்பாத மேநிலை மேல் சுத்த சிவமார்க்கம். சுத்த சிவம் என்றால் oxygen என்பது பொருள். அது எப்போ அந்த இடத்துக்கு போகும் தெரியுமோ? கார்பன் டை ஆக்சைடு குறைஞ்சா அதை ஈக்குவல் பண்ணுறதுக்கு oxygen ஏறும்.
எவ்வளோக்கு எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு குறையிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ oxygen ஏறும், நோய் இல்லாத தன்மை வந்துடும், நோய் தடுக்கும் தன்மை அதிகமாகிடும். சுத்தமாகவே அங்கே கார்பன் டை ஆக்சைடு சுத்தமாக பண்ணிட்டான்னு வைங்க, அப்போ என்ன ஆகும்? வேறு வழி இல்லை, அவன் தானாக மேலே ஏறி உட்காந்துக்குவான். செப்பாத மேனிலைமேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதை செலுத்தியிடல் வேண்டும். இதில் தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும். ஏன்னா நம்ம கண்டிப்பாக செய்வோம், சிறப்பாக செய்வோம், அது கூட திறமையாக. எதை தப்பு செய்கிறத மட்டும் நம்ம செய்வோம். அதனால் தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டும். எப்போ அழகாக, எவ்வளோ அழகாக சொன்னார் பார்த்தீங்களா? இப்போ இதெல்லாம் எப்போ அந்த பக்குவம் நமக்கு வரும்னு சொன்னால், மூலத்திலிருந்தே நீங்கள் ஏற்றி வைக்கணும். நீங்கள் ஊதுபத்தினா ஏற்றுங்கோ, சூடம்னா ஏற்றுங்கோ, என்னன்னா பண்ணிக்கோங்கோ, இல்லை வெறும் தீபம் எண்ணெயிலையோ நெய்யிலையோ எப்படியோ ஏற்றுங்கோ. எதுவாக இருந்தாலும் அந்த கனல் என்கின்ற ஒன்று இயற்கையாக நம்முள் இருக்கிறது. அதை செயல்படுத்தக்கூடிய பாதை, அதற்கான ஆயுதம் நமது சுவாசம்.